கனவோட ஒரு ஸ்டெப் போன உடனே நீங்க தான் எல்லாமே ஒரு நாள் இன்னொன்னு ஆட்டம் போடும். அதை நீங்க காலணியில உலகம் போற்றும் நானாக நீங்கள் மாறுவீர்கள்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
இங்கிலீஷ்ல படிச்சேன். எனக்கு ஹாஸ்டல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் ரொம்ப அதிகம். யூஜி படிக்கும் போதே வந்து எனக்கு சினிமா
முடியாத ஒரே விஷயம் அதானே எல்லாம்.
கல்யாண் ஜுவல்லர்ஸ்.
ஆசை, ஆங்கராவது ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. அஃப்கோர்ஸ் விஜய் டிவி பார்த்து நிறைய ஆங்கர்ஸ் நம்ம பார்த்துருப்போம், நிறைய இன்ஸ்பிரேஷன்ஸ்
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இருக்கும். நிறைய பொண்ணுங்களுக்கு வந்து ஆசை இருக்கலாம். ஆனா இன்னுமே என் ஊர் சைடுல வந்து பொண்ணுங்கன்னா இப்படி போகக்கூடாது, பொண்ணுங்கன்னா இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது நிறைய இருக்கு. நான் வந்து அவங்களுக்கு
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
பெரிய எக்ஸாம்பிளா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆளுக்கு ஒரு ஜீன்ஸ் எடுத்துக்கிட்டு தண்ணி எடுத்துக்கிட்டு ஏதாவது ஸ்டேஷனுக்கு போய் துவைக்க தொடங்கலாம்.
டேய், அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
அங்கிட்டு போய் விளையாட.
மூன்றாவது போட்டியில் பங்கு பெறப் போகும் அந்த மூன்று பேர் யார்?
நம்ம திவாகரை வச்சு தாங்க பிக் பாஸே ரன் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மேக்ஸிமம் அவரோட பேரில் தான் அந்த கேமே நடக்குது பார்த்துக்கோங்க. அப்புறம் நேற்று ஒரு டாஸ்க்கு வந்துச்சு, வாஷ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஜீன்ஸை வந்து பார்வதி வந்து முதல்ல தண்ணி பிடிச்சிட்டாங்க. ஆனால் அது வந்து கெமி வந்து கொட்டி விட்டது ரொம்ப தப்பான விஷயம். ஏன்னா அவங்க வந்து ரூலில் சொல்லலை, இல்லை ஜீன்ஸ் எடுத்துகிட்டு தான் நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்புறம் ரம்யா கொஞ்சம் ஓவர் ஆக்ட் பண்ண.